Thalapathy Vijay தற்போது வெங்கட் பிரபுவோட இயக்கத்துல goat திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. பல முக்கியமான சினிமா பிரபலங்கள் வந்து எல்லாருமே இந்த படத்தில் நடிக்கிறதால படம் எப்படி இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில அதிகரித்த வண்ணமாகத்தான் இருக்கு. இப்படி இருக்கும் போது இந்த படத்தோட ஷூட்டிங் இலங்கையில நடக்க போகுது அப்படின்னு சொல்லி கடந்த ஜனவரி மாதம் சொல்லப்பட்டது. இந்த படத்தோட ஷூட்டிங் இலங்கையில நடக்க போகுது, இடம் பார்க்கறதுக்காக இயக்குனர் Vengat Prabhu இலங்கைக்கு வந்த காட்சிகள் எல்லாமே சமூக ஊடகங்கள்ல பார்க்கப்பட்டும் பகிரப்பட்டும் வந்தது. விஜய் இலங்கைக்கு வரப்போறாரு, வந்துட்டாரு, இனிதான் வரப்போறாரு அப்படின்னு சொல்லி பலதரப்பட்ட கதைகள் வந்து சோசியல் மீடியாஸ்ல சொல்லப்பட்டது. ஆனா கடைசி வரைக்கும் அவர் வரவே இல்லை. ஒரு சில காரணங்களால படத்தோட ஷூட்டிங்கான இடத்தை வந்து மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுச்சு. ஆனா இப்போ சமூக ஊடகங்கள்ல goat படத்தோட படப்பிடிப்பு இலங்கையில நடக்கக்கூடிய புகைப்படங்களை நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி நீங்க யோசிப்பீங்க. இந்த புகைப்படங்கள் எல்லாமே உண்மைதான். ஏன்னா நம்ப தகுந்த சில இலங்கை நட்சத்திரங்கள் தான் இந்த புகைப்படங்களை நேரடியாக அங்க போய் எடுத்து ஷேர் பண்ணிருக்கிறாங்க. இலங்கைக்கு Vengat Prabhu, Mic Mohan, Vaibhav, Bigg Boss Yugendran, நடிகர் Subbu Panchu Arunachalam உள்ளிட்ட பல நடிகர்கள் வந்திருக்கிறாங்க. படப்பிடிப்பும் பரபரப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும் போது விஜய் குறித்த போட்டோஸ் எதுவுமே வரல. அப்போ விஜய் வரலையா, இல்ல சீக்கிரட்டா மறைச்சு வச்சிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க இல்லையா? விஜய் வந்து இலங்கைக்கு வரல. விஜய் இல்லாத போர்ஷன் மட்டும்தான் ஷூட் பண்றதுக்காக Vengat Prabhu தன்னுடைய குழுவோட இலங்கைக்கு வந்திருக்கிறாங்களாம். கண்டி, colombo, காலி உள்ளிட்ட இடங்கள்ல தான் இந்த ஷூட்டிங் பரபரப்பாக நடந்துட்டு இருக்கா. ஆசை தோசை அப்பள வடை மாதிரி இலங்கை ரசிகர்கள் விஜயை பார்க்க ஆசையா இருந்தாங்க. அதெல்லாம் இப்போ கனவா மட்டுமே ஆகி போச்சு.